வணக்கம் மகளே. சென்னை நெசப்பாக்கத்தை சேர்ந்த ஒரு பெண் தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக வேலை பார்த்துட்டு வராங்க. அந்த பெண்ணுடைய கணவர் கடந்த 2015ஆம் ஆண்டு ஒரு விபத்தில் இறந்துட்டார். தற்போது அந்த பெண் குழந்தைகளுடன் தனியாக வசித்து வராங்க. எவ்வளோ நாள் தான் தனியாக வசிக்கிறது, நம்ம இன்னொரு திருமணம் செஞ்சுக்கலாம், மறுமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாதி.காமில் தன்னை பற்றின தகவலை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்த நிலையில தான் அதே வலைத்தளத்தில் சுரேஷ்குமார் என்பவரும் தன்னை பற்றின தகவலை பதிவு செய்திருந்தார். அதன் பிறகு அந்த பெண்ணும் சுரேஷ்குமார் வந்து பேசி பழகி வந்திருக்காங்க. அப்போ அந்த பெண்ணுக்கிட்ட சுரேஷ்குமார் தான் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இதை நம்பி அந்த பெண் இருமுறை அவரை நேரில் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 12ஆம் தேதி வள்ளுவர் கோட்டம் அருகே சுரேஷ்குமாருடைய காரில் இருவரும் போயிட்டு இருந்திருக்காங்க. இருவரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பெண்ணுடைய கழுத்தில் அணிந்திருந்த 2 சவரன் செயின் நன்றாக இருப்பதாக கூறி சுரேஷ்குமார் வாங்கி அதை பார்த்துருக்காரு. பின்னர் அந்த பெண்ணுடைய கைப்பைக்குள்ள அந்த பெண் பார்த்த சமயமே அதை வச்சிருக்காரு. அதன் பிறகு கொஞ்ச தூரம் போன பிறகு காரில் சென்றபோது சுரேஷ்குமார் தனக்கு தாகமாக இருப்பதாக கூறி அந்த பெண்ணை அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறதுக்காக அந்த பெண் வந்து காரை விட்டு இறங்கியிருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து கொண்டு இருக்கும்போதே தன்னுடைய பையில இருந்த அந்த நகையை வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அந்த நகை வந்து காணாமல் போயிருக்கு. அதனால இது குறித்து உடனடியாக சுரேஷ்குமார்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சுரேஷ்குமார் முறையாக பதிலளிக்காமலும் காரை உடனடியாக திருப்பி கொண்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். இதனால் நகை திருடு போனது தெரிய வந்ததுமே உடனடியாக அந்த பெண் இது குறித்து தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துட்டாங்க. புகாரின் பேரில் போலீசார் வந்து சிசிடிவி காட்சியில் அந்த பெண் ஓட்டிச் சென்ற காருடைய பதிவு எண்ணை வைத்து நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் என்ற 40 வயது நபரை கைது செஞ்சாங்க. அவர் கைது செஞ்சு விசாரணை செய்யும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது 40 வயதான MBA பட்டதாரியான சுரேஷ்குமாருக்கு ஏற்கனவே 2 முறை திருமணங்கள் நடந்திருக்கு. மேலும் பப்பில் பழக்கமான பெண்ணை தனது காதல் வலையில் விழ வைத்து அந்த பெண்ணுடன் பழகி பணம் பறிப்பில் ஈடுபட்டு அதன் பிறகு அந்த பெண்ணிடமிருந்து தப்பிச் சென்றதும் தெரிய வந்திருக்கு. சுரேஷ்குமார் தினமும் ஜிம்முக்கு சென்று தன்னுடைய உடலை கட்டமைப்புடன் சினிமா ஹீரோக்கள் போல மெயின்டைன் செய்து புகைப்படங்களை எடுத்து அதனை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வந்திருக்கிறார். அதில் சிக்கக்கூடிய பெண்களை குறிவைத்து பழகி பணம் பறிப்பில் ஈடுபடுவதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக திருமணமாகி விவாகரத்து பெற்ற பெண்கள், கணவரை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள், அதுவும் நல்ல வேலையில் உள்ள பெண்களை மட்டுமே அவர் குறிவைத்து தன்னுடைய வலையில் விழ வைத்து ஆசையை தீர்த்து கொண்டு பணம் பறிப்பில் ஈடுபடுவதையும் வாடிக்கையாக வைத்திருந்ததும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஒரு திரைப்படத்தில் சுரேஷ்குமார் ஹீரோவாக கமிட் ஆகி அதன் பின்னர் அந்த படம் நின்று போனது. அந்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பல பெண்களை ஏமாற்றுவதையும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. சில பிரபலங்களுடன் அவர் எடுத்த புகைப்படங்களை காட்டி பல பெண்களையும் அவர் ஏமாத்திருக்காரு. எந்த வேலைக்கும் செல்லாம சுரேஷ்குமார் கார் ஒன்றை வைத்துக்கொண்டு லாஜிஸ்டிக் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் வேலை பார்ப்பதாக கூறி கட்டுக்கதைகளையும் அவிழ்த்து விட்டிருக்காரு. இப்படியே சொல்லி பல பெண்களை மயக்கி தன்னுடைய உல்லாசத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. மேலும் உல்லாசத்துக்கு பிறகு அந்த பெண்கிட்ட இருந்து நகை பணத்தை பறிச்சதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதே போல ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பெண்கள் கொடுத்த புகாரில் நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் உள்ளிட்ட காவல் நிலையத்தில் 4 வழக்குகளும் நிலுவையில் இருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. தனியார் ஊழியருடைய கைப்பையில இருந்து அபே செய்த தங்கச் செயினை திருடிச் சென்று அதனை விற்று சுரேஷ்குமார் ஐபோன் வாங்கியதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் சுரேஷ்குமாருடைய மொபைல் போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தபோது தற்போது சுரேஷ்குமார் வாட்ஸ்அப்பில் 15க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பேசி வருவதும் அம்பலமாகியிருக்கு. தற்போது சுரேஷ்குமாரிடமிருந்து ஒரு கார், 10,000 ரூபாய் பணம் மற்றும் 4 ஸ்மார்ட் போன்களையும் போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. சுரேஷ்குமாரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போன்களை சைபர் ஆய்வகத்திற்கு போலீசார் அனுப்பி வச்சிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு காதல் வலை விரித்து கைவரிசை காட்டியிருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட தற்போது வரை மொத்தம் 5 பெண்களே புகார் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. போலீசாரிடம் சென்றால் பணத்தோடு சேர்ந்து மானமும் போய்விடும் என்று பல பெண்கள் அஞ்சுவதாகவும் சொல்லப்படுகிறது. மேட்ரிமோனி மூலம் பெண்களிடம் பழகி ஏமாற்றுவது ஒன்றும் இது ஒன்றும் புதிதல்ல என்றும் போலீசார் இது போன்ற மோசடியாளர்களிடமிருந்து பெண்கள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். மேட்ரிமோனியில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களை உண்மையா என்று நேரில் சென்று விசாரித்து உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்றும் எச்சரிக்கும் போலீசார் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பாக எக்காரணம் கொண்டும் நகை பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.